கிளிநொச்சியில் நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாலாவது நாளில் கிளிநொச்சி நாங்கள் வாழ்ந்த மண், நாங்கள் ஆண்ட மண், அந்த மண்ணிலே திலீபன் அவர்களை நினைவு கூறுவதற்கு கிடைத்திருக்கின்ற வாய்ப்பை நாங்கள் மிக பெருமையாக கருதுகிறோம். இந்த தருணத்திலே முன்னாள் போராளிகள் தொடர்பாகவும் எங்கட மக்களது தற்கால அரசியல் நகர்வுகள் தொடர்பாகவும் சில கருத்துக்களை நாங்கள் இங்கே முன்வைக்க இருக்கிறோம். இது ஒரு அஞ்சலி அல்லது திலீபனது நினைவுகளை சுமந்து செல்கின்ற நாளாக இருந்தாலும் இந்த தமிழ் அரசியல் களத்திலே ஏற்பட்டிருக்கின்ற சில வெற்றிடங்கள் தொடர்பாக நாங்கள் சில ஆழமான கருத்துக்களை தெரிவிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகளின் சத்திய பிரமாணத்துக்கு ஏற்ப ஒவ்வொரு விடுதலை புலிகளும் தங்களை போர்க்களத்திலே அர்ப்பணிப்பதற்கு எந்நிலையிலேயுமே தயாராகத்தான் இருந்தார்கள். அந்த தருணங்களிலே திலீபன் அவர்கள் அன்றைய தாயக நிலைமையின் கருத்துக்களுக்கு இணைவாக தன்னையே ஆகுதியாக்கி தமிழர் தரப்பு போராட்டத்தின் நியாயப்பாடுகளை உலகறிய செய்தார். அதன் பின்னர் வந்த காலப்பகுதியிலே நாங்கள் ஆயுத முனைகளிலே உச்சம் பெற்று 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே விடுதலை புலிகளின் ஆயுத பலம் இல்லாமல் செய்யப்படும் வரைக்கும் 30 வருடங்களாக தமிழ் அரசியல் களத்திலே விடுதலை புலிகளின் ஆழமான பார்வை சென்றிருந்தது. ஆனால் அதன் பின்னரான கடந்த 7 வருடங்களாக விடுதலை புலிகளின் நேரடியான அரசியல் களம் வடகிழக்கில் தமிழர் தாயக பிரதேசங்களிலிருந்து அற்று போயிருந்தது. இந்த நிலைமையிலே தமிழ் விடுதலை புலி உறுப்பினர்களாக இருந்து புனர்வாழ்வு பெற்று மீள திரும்பியிருக்கின்ற முன்னாள் போராளிகள் நாங்கள் ஜனநாயக போராளிகள் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து அதனூடாக எமது மக்களின் அரசியல் களங்களை எங்கள் கையில் எடுப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாகி இருக்கிறோம். கடந்த இந்த 7 வருடங்களிலே கோலாச்சி கொண்டிருக்கின்ற அல்லது விடுதலை புலிகளால் கைகாட்டப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று தமிழர்களின் அரசியலை எந்த அளவில் கொண்டு போய் விட்டிருக்கிறது என்பதை உலகமும் எமது மக்களும் நன்கு அறிவார்கள். இந்த அரசியல் வெற்றிடத்தை உடைத்தெறிந்து தமிழ் மக்களுக்கு நியாயபூர்வமான கிடைக்க வேண்டிய அபிவிருத்தியையும் தமிழர்களுக்கு நியாயபூர்வமாக கிடைக்க வேண்டிய தீர்வினையும் பெற்றுக் கொடுப்பதற்கு என்றென்றும் நாங்கள் தயாராகவே இருக்கிறோம். சாக்களங்களை கண்டு மீண்டிருக்கின்றோம். ஆகவே எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் எங்கள் உயிர்களை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. இருக்கின்ற இந்த நல்லாட்சிக்கான ஒரு சூழ்நிலையிலே அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அல்லது இந்த நல்லாட்சியை உருவாக்கி தந்திருக்கிறோம் என கூறிக்கொண்டிருக்கிற கூட்டமைப்பினர் அந்த நல்லாட்சி அரசாங்கத்துக்கு எதிராகவே எதிர்க்கட்சி வரிசையிலே போய் அமர்ந்து பதவி சுகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலைமையை மாற்றியமைக்கும் வகையிலே நாங்கள் மிக விரைவிலே அரசியல் ரீதியாக பலம் பெற்று எமது தாயக மக்களின் அரசியல் உரிமைகளை வெல்வதற்காக என்றும் பாடுபடுவோம் என கூறிக்கொள்கிறேன். நன்றி.